ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முக்கியமாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச பருப்பு பொடி ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். எக்காரணத்து கொண்டும் இந்த மாதிரியான பொடி ரெசிபிக்கு ஃப்ளேம் அதிகமாக வச்சு வறுக்கவே வறுக்காதீங்க. அது வந்து ருசியும் சரி அதோடைய தன்மையும் சரி மாற்றி விட்டுரும். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக செய்யுங்க. நான் உங்களுக்கு 2 நிமிஷம் சுருக்க வீடியோவாக அதை எடுத்திருக்கேன். ஆனால் நான் இதை வறுத்து எடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு. அப்போ நான் எவ்வளோ ஸ்லோவாக வறுத்துருப்பேன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா பொறுமையாக வறுத்து ஒரே மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்து கமகமன்னு வாசனை வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் தட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவருக்காக சேர்க்குறது தான். ஸோ இதையும் ஸ்லோவாக பொறுமையாக வறுத்து எடுத்து நம்ம தட்டில் ஆற விட்டுடலாம். அது கூடவே 10 வரமிளகாய் என்னுடைய காரத்துக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைச்சலாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் உப்பி வர அளவுக்கு வறுத்துட்டு எடுத்து ஆற விட்டுடலாம். அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், இது ரெண்டும் எடுத்திருக்கேன். இதையும் வாசனைக்காக தான் போடுறோம். ஸோ இது ரெண்டையும் நல்லா வறுத்தெடுத்து இதையும் அந்த பருப்போடையும் சேர்த்து ஆற விட்டுடலாம். இப்போது ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் நல்லா ஜவ்வு மாதிரி கோந்து மாதிரி வரும். அதை நல்லா இழுத்து விட்டு இந்த மாதிரி உப்பி வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மொறு மொறுன்னு வந்துடும். ஃபைனலாக 4 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் தோலோட. இது வந்து இத்தினோண்டு எண்ணெய் விட்டு அப்படியே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பொறுமையாக அழுத்தி விட்டு வறுத்து விட்டுட்டு ஆற விட்டுட்டிங்கன்னா இதுவும் நல்லா கிறிஸ்பாயிடும். ஃபைனலாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜார்லேயோ இல்லை மெஷினில் கொடுத்தோ நீங்கள் அரைச்சிக்கலாம். அளவு நிறையா இருந்தால் மெஷினில் கொடுத்து அரைங்க, இல்லைன்னா மிக்சிலே போட்டு நிறுத்தி நிறுத்தி சூடாகாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சுடுசாதம் வடித்த உடனே மேலாப்பில் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே இந்த பொடியும் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். நெய்க்கு அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.